அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்கள் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மது நுஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: فصل لربك وانحر. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய நாள் மகத்தான ஒரு நாள். அல்லாஹ் தஆலா நம்முடைய இந்த சமூகத்துக்கு இரண்டு பெருநாட்களை எல்லாம் வழங்கியிருக்கிறான். இரண்டுமே பிற மக்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய, பிற மக்களுடைய நலன்களிலே அக்கறை காட்டக்கூடிய ஈதாக பெருநாளாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். முந்தியது ரமலான் ஈகை திருநாள். அதில் நம்முடைய ஜக்காத்துகளை, நம்ம உபரியான வணக்கங்களை, வருவாய்களை ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து அதிலே நாம் அழகு பார்க்கிறோம், சந்தோஷப்படுகிறோம். அதே போல இந்த ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாள், இந்த நாளிலே குர்பானி என்ற வணக்கத்தை நிறைவேற்றுகின்றோம். அல்லாஹ் அல்லாஹ் ரசூல் காட்டுகின்ற வழிமுறை இந்த குர்பானி. இது அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்கு உண்டான ஒரு வழி. அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்கான ஒரு வழியை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு கற்றுக் கொடுத்தான். தியாகத்திற்கென்று பிறந்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடும்பத்தார்கள். அவர் செய்த தியாகங்களை எல்லாம் கியாம நாள் வரை வரக்கூடிய முழு உலக சமுதாயமும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் என்ன செஞ்சான்? பெரிய ஏற்பாடு. அவருடைய அத்தனை தியாகங்களையும் அல்லாஹ் ஒப்புக்கொண்டு அவருடைய தியாகங்களை எல்லாம் நினைவு சின்னங்களாக இன்னைக்கு ஆக்கி இருக்கிறான். இதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்று காபத்துல்லாவை கட்டிய, காபத்துல்லாவை புனர் நிர்ணயம் செய்த அந்த ஹஜருல் அஸ்வத் என்ற கல்லு, இது மகாம் இப்ராஹிம் என்ற கல்லு இன்னமும் அந்த இடத்துல காபத்துல்லா அருகிலேயே ஒரு கூண்டு வச்சு கண்ணாடி கூட்டுக்குள்ள அவர்கள் பாதம் படிந்த அந்த கல் இன்னமும் பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது. அந்த கல்லுடைய தன்மை என்ன? ஏணி போல அப்படியே உயரும், பிறகு தேவைக்கேற்ப கீழே இறங்கும். அந்த மாதிரி அல்லாஹ் தஆலா அதற்கு ஒரு அமைப்பை கொடுத்தான். இன்று ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளும் சரி, உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்களும் சரி, அந்த இடத்திலே இரண்டு ரக்காத்து தொழுகணும். மக்காம இப்ராஹிமிலே தம் தங்களுடைய தவாஃபை நிறைவு செய்ததற்கு பின்னால மக்காம இப்ராஹிமிலே இரண்டு ரக்காத்து தொழுகுங்கள் என்பதாக அல்லாஹ் நமக்கு விதியாக்கி இருக்கிறான். அதே போல அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்ணீரை தேடி குழந்தைக்காக வேண்டி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தாகத்தோடு அழுகின்ற போது தண்ணீர் இல்லாத அந்த பாலைவனத்திலே சஃபா மர்வா இரண்டு மலை குன்றுகளுக்கு இடையிலே சஃபா மர்வாவிலிருந்து சஃபாவிலிருந்து மர்வாவுக்கும் மர்வாவிலிருந்து சஃபாவுக்குமாக அவர்கள் ஓடிய அந்த ஓட்டம் இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளும் சரி, உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்களும் சரி, தொங்கோட்டம் ஓடாமல் சரி செய்யாமல் அவருடைய தவாஃப் என்பது நிறைவேறுவது இல்லை. அப்ப ஹாஜிகளும் அதில் ஓடுகின்றார்கள். அதே போல உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்களும் அதிலே ஓட்டம் சரி செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் உறுதியாக்கி இருக்கிறான். இப்ப ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்ணீர் தேடி ஓடினார்கள். அவருடைய அந்த தியாகத்தை அல்லாஹ் தஆலா கபூல் செய்து கியாம நாள் வரைக்கும் வரக்கூடிய இஸ்லாமிய சமுதாய மக்கள் சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் மத்தியிலே தொங்கோட்டம் ஓடுங்கள் என்பதாக வைத்தான். இதே இவர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாதம் பட்ட அந்த இடத்திலே ஜம்ஜம் என்ற தண்ணீரை அல்லாஹ் பொங்க செய்து கியாம நாள் வரைக்கும் வற்றாத ஊற்றாக அதை அல்லாஹ் ஆக்கி இருக்கின்றான். உலகத்தில் உள்ள அத்தனை கோடி மக்களும் அங்கு செல்கின்றார்கள், தவாஃப் செய்கிறார்கள், ஜியாரத்து செய்கின்றார்கள், அங்கே அந்த தண்ணீரை பருகுகின்றார்கள். ஒவ்வொருவரும் ஐந்து லிட்டர் கேனில தண்ணீர் எடுத்து வருகின்றார்கள். ஆனால் இன்னமும் அந்த தண்ணீர் கெடுவதும் இல்லை, குறைவதும் இல்லை. அதே நிலையில் அல்லாஹ் வச்சிருக்கிறார். பெரிய அற்புதம். இப்படியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அனைத்து தியாகங்களையும் அல்லாஹ் ஏற்று அவைகளெல்லாம் இபாதத்தாக ஆக்கி தந்திருக்கிறார் இந்த சமுதாயத்திற்கு. அதே போல பாருங்க, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நாம் ஸலவாத்து சொல்கிறோம். அத்தஹியாத்துக்கு பின்னால தொழுகையில நம்ம ஓதக்கூடிய ஸலவாத்து பாருங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. அல்லாஹ் இரண்டு நபிமார்களை இணைத்து ஓதும்படியாக, ஏன் மற்ற நபிமார்களை இணைச்சிருக்கலாம்ல, அந்த அளவுக்கு இந்த சமுதாயத்திற்கு நிறைய தியாகங்களை முன் உதாரணமாக கொடுத்து சென்றவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதனாலதான் அல்லாஹ் தஆலாவுடைய தியாகத்தை கபூல் செய்தான். அதை இந்த அளவுக்கு நினைவு கூறக்கூடிய விதத்திலே நம்மளுக்கு குர்பானியவும் ஹஜ்ஜையும் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்றான். இந்த ஹாஜிகள் அவருடைய தேவைகளை நிறைவு செய்து இருக்கின்றார்கள். அவருடைய ஹஜ்ஜுகளை நிறைவு செய்து நேற்றைய தினம் பெரிய சைத்தான், இன்றைய தினம் மூன்று சைத்தான்களும் கல் எறிவார்கள் முஸ்லிம்கள் சென்று. அதே போல ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா அங்கு கனி வர்க்கங்களை கொண்டு உருவப்படுத்திக் கொண்டு இருக்கிறான். உலகத்திலே எங்கேயுமே கிடைக்காத கனி வர்க்கங்கள் சீசனே இல்லாதவர்கள் கூட மக்காவில் இன்னைக்கு கிடைக்குது அப்படின்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த தூர நோக்கோடு செய்த துஆ. அவ அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். தனக்கு மட்டும் நீங்க எதையும் கேட்காதீங்க, பிறருக்கும் சேர்த்து கேளுங்கிறதை எல்லாம் அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, உயர்ந்த இந்த தருணத்திலே நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள், நாம் கொடுக்கக்கூடிய குர்பானிகள், இவைகளெல்லாம் அல்லாஹுக்காக வேண்டி நாம் செய்கின்றோம் என்ற எண்ணத்தோடு நாம் செய்வது. அதே நேரத்தில் அவைகளை போட்டோ எடுத்து அல்லது அதை வாட்ஸ்அப்பில் பேஸ்புக்கில் போடக்கூடிய நிலைகளை தவிர்த்து கொள்ளுங்கள். இது நம்ம அல்லாஹ்வுக்காக செய்யறோம், பிறருக்கு காட்டுறதுக்கு அல்ல. அதனால என்ன சென்ற வாரம் வியாழக்கிழமை ஒரு சங்கி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, மதுரை கோர்ட்ல கேஸ் போட்டு இருக்கிறான். ஸ்ரீரங்கத்துக்காரன் ஒருத்தன் ஸ்ரீரங்கத்துக்காரன் ஒருத்தன் செய்திகளை கேட்டீங்களா என்னன்னு தெரியல, அதை நான் கேட்டேன். குர்பானி இஸ்லாமியர்கள் ஆடு மாடுகளை பலியிடுறாங்க, அதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு கேஸ் போட்டோம். அது தள்ளுபடி ஆயிடுச்சு. ஏன்னா மத சார்ந்த சந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கோர்ட்டு நாங்க தலையிட முடியாது. அவர்களுக்கு வகுக்கப்பட்ட கொள்கை அது, அவங்களுடைய பாரம்பரியம். அதனால அது ஒரு இபாதத்து, அதை அவங்க செய்யறாங்க. தெருக்கள்ல பிற மக்களுக்கு இடையூறு இருந்தா நீங்க கேளுங்க, அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல அவங்க அவங்களுடைய காரியத்தை நிறைவேற்றுறாங்க. அதனால இதை ஏற்றுக்கொள்ள விட மாட்டாங்க, கோர்ட்டு ரத்து செஞ்சிருக்கு. அதனால எப்ப போன்ற சில விஷயங்களை எதிர்பார்த்திருக்கிறார்கள் விஷயங்கள். அதனால நாம் நம்முடைய இபாதத்துகளை அல்லாஹ்வுக்காக செய்யறோம். அதனால அவைகளை எல்லாம் வெளியில காட்டுவதற்கிற எண்ணங்கள் நமக்கு வேண்டாம். இவைகளை தவிர்த்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்முடைய இபாதத்துகளை முழுமையாக அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். கிடைத்து.